ஒரு அப்பா ஒரு பையனை கூட்டின்னு கடைக்கு இந்த சந்தைக்கு போனாராம். மார்க்கெட் சந்தை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய கிரவுண்டில் கூறு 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 போட்டு நிறைய வியாபாரிகள் எல்லாத்தையும் போட்டு விலை போட்டு கூவி கூவி வித்துட்டு இருப்பாங்க. கத்தி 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 கூறு பத்து ரூபா முப்பது ரூபா அப்படி கத்திக்கிட்டே இருப்பாங்க. கச்ச கச்சன்னு இருக்கும். கையில் சின்ன பையன் ஒருத்தனை கூட்டிகிட்டு போறார். அப்பா நம்ம என்ன வாங்க போகிறோம்? அப்பா சொன்னார், அம்மா இஞ்சி வாங்கிட்டு வர சொன்னாப்பா. ஒரே ஒரு இஞ்சி வாங்குறதுக்காப்பா இவ்வளோ பெரிய மார்க்கெட்டுக்கு வந்த? ஆமாம் மகனே, இங்கே தான் விலை கம்மியாக கிடைக்கும், நம்ம ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு போயிடுவோம், அம்மா வந்து இஞ்சியில் ஏதோ ஊறுகாய் பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டார். பையன் கேட்டான், இவ்வளோ பேர் கத்திக்கிட்டு கிடக்குறாங்க, எத்த என்னென்னமோ கிடக்கு, பிளாஸ்டிக்கு எல்லாமே, வாழ்க்கைக்கு என்ன தேவையோ எல்லாமே மூலையில் கிடக்கு, இவ்வளோ கூட்டத்தில் இஞ்சியை எப்படி கண்டுபிடிக்கிறதுப்பான்னு கேட்டான். நியாயமான கேள்வி தானே? அப்பா சொன்னார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி, நம்ம நடக்கும்போது தானாகவே நம்ம காதில் விழும். அது எப்படிப்பா விழும் தானா? இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. பர்ஸ்லேருந்து ஒரு ஒரு ரூபாய் காயினை எடுத்து டங்குன்னு கீழே போட்டார். டர டர டரன்னு சுற்றிக்கிட்டு விழுந்துச்சு. அங்கே இருக்க கூட்டத்தில் பத்து பேர் திரும்பி பார்த்தாங்க. அப்பா சொன்னார், இது ஒரு சின்ன சவுண்டு, பத்து பேர் எப்படி திரும்பி பார்க்குறாங்க? பத்து பேருக்கு அது தேவையா இருக்கு, அதனால அவங்க காதுல அது உழுது. இப்போ கடைக்கு போகிறோம், நம்ம பிரெயினில் ஸ்டிக் ஆன் பண்ணிக்கிட்டோம் இஞ்சி வாங்கணும்னு, எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் கரெக்டாக நம்ம கண்ணில் அது படும். அதே மாதிரி போய்கிட்டே இருக்கிறாங்க, அங்கே ஒருத்தர் இஞ்சி இஞ்சி என்னோட இவங்க காதில் விழுந்துருச்சு. நான் சொல்கிறேன், நான் எந்த தேவையில் இருக்கிறேனோ அதுதான் எனக்கு சந்தோஷம். எனக்கு இல்லாத ஒன்று எவ்வளோ கெ எனக்கு இருக்கிற ஒன்று எவ்வளோ கிடைச்சாலும் அதில் எனக்கு சந்தோஷம் இல்லை. எது எனக்கு இல்லையோ அதான் எனக்கு மகிழ்ச்சி. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் எது இல்லையோ அதை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துகிறவர். மலடியை சந்தோஷமான பிள்ளை தாழ்ச்சியாக்கி வீட்டில மகிழ பண்ணுகிறவர். ஏன் மகிழ பண்ணுகிறவர்? அவளுக்கு பிள்ளைதான் மகிழ்ச்சி. அவளுக்கு வீட்டுக்காரர் இருக்கலாம், மாமியார் இருக்கலாம், மாமனார் இருக்கலாம், ஆஸ்தி இருக்கலாம், அழகு இருக்கலாம், பணம் இருக்கலாம், ஆனாலும் பிள்ளை இல்லையே, பிள்ளை இல்லையே, பிள்ளை இல்லையே. எது இல்லையோ அதுதான் துக்கம். அது கிடைக்கும் பொழுதுதான் அந்த வாழ்க்கை நிறைவு பெறுகிறது. அப்போ நம்ம நினைக்கிற மாதிரி ஆசீர்வாதம்ன்றது ஒரு பங்களாவும் ஒரு பணமும் நகையும் மாத்திரம் அல்ல. வாழ்க்கையில மனுஷனுக்கு பணம் ஒரு பகுதி, அதை விட மேலான தேவன், அதற்கு கீழான சந்தோஷம், நிம்மதி, சுகம் எல்லாம் இருக்கிறது. ஏதோ ஒண்ணுல மட்டும் மனசை ஒட்டிக்கிட்டு அது இருந்தா போதும்னு நினைக்காதீங்க. என்னை மகிழ பண்ணுங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. எனக்கு எது இல்லையோ அதை கொடுங்க ஆண்டவரே. எதை கொடுத்தா இன்னும் உங்களை நன்றியோட துதிப்பனோ அதை கொடுங்க.
ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உனக்கு நான் ஆஸ்தி கொடுப்பேன், அரண்மனை கொடுப்பேன்னு சொல்லலை, மகிழ பண்ணுவேன், கழிகூற பண்ணுவேன். இந்த மனசு ரொம்ப அப்படியே மன நிம்மதியா இருக்கும்ல, அந்த வாழ்க்கையை ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்றார். மனசு தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் உண்மையா சந்தோஷமா இருக்கிறீங்க? இங்க ஆலயத்துக்கு வந்ததுனால சொல்ற சந்தோஷத்தை நான் கேட்கல. ஆண்டவர் சன்னிதானத்துக்கு வரும்போது நம்ம சந்தோஷமா வருகிறோம். உண்மையா I am living the life which I want, which which I want actually. எனக்கு என்ன வாழ்க்கை வேணுமோ அதை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு நம்ம எத்தனை பேர் சொல்ல முடியும்? அநேகருக்கு முடியாது. ஏன்னா ஒன்று இருந்தா ஒன்று இல்லை, ஒன்று இருந்தா ஒன்று இல்லை, இது கிடைச்சா இது இல்லை, அது கிடைச்சா இது இல்லை, கள்ள கண்டா நாயக்கான, நாயக்கானா கள்ள கண்டோம், இப்படியே போய்கிட்டே இருக்கு நம்ம லைஃப். ஆனா என் தேவைகள் என்ன என்று அறிகிற தெய்வம், என் தேவைகள் அறிந்து விண் வாசல்களை திறந்து எல்லாம் நிறைவாய் எனக்கு தந்து எந்த நேசு நல்லவரே. என் தேவைகள் அறிந்து விண்வாசல் விண்வாசல்களை திறந்து எல்லாம் நிறைவாய் எனக்கு தந்த எந்த இயேசு நல்லவரே. மறுபடியும் என் தேவைகள் அறிந்து விண்வாசல்களை எல்லாம் நிறைவாய் எனக்கு தந்த என் இயேசு நல்லவரே. அல்லேலூயா. எங்க நான் குறைவுபட்டிருக்கேன், எனக்கு என்ன தேவை பார்த்து பார்த்து செய்கிற ஒரு தெய்வம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.